இதுதான் நம்ம MDM புதுசாக லான்ச் பண்ணியிருக்க pellet making machine. இதோட மோட்டார் கெப்பாசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா 4 HP வருது. இதை வந்து வீட்டை சிங்கிள் ஃபேஸ் கரண்ட் நீங்கள் ரன் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும்.
யாருக்கெல்லாம் அது தேவைப்படும்?
நார்மலாக கால்நடை வச்சிருப்பாங்க இல்லையா, ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை, மீன் பண்ணை, அவங்களுக்கு மட்டும் இல்லாமல் இல்லை நான் வீட்டில் இருந்தபடியே சின்னதாக பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்றவங்க இந்த மிஷினை வாங்கிட்டு இதுலயே தீவனத்தை அரைச்சு வெளியே வந்து உரக்கடலை வச்சிருப்பாங்க, அவங்களுக்கு கொடுத்து கூட நம்ம பிஸ்னஸாக வந்து பண்ணிக்கலாம். கால்நடைங்களுக்கு வந்து பழைய மெத்தடில் கொடுக்கும்போது பச்சை தட்டு, காஞ்ச தட்டு அந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. அது நிறைய வேஸ்டேஜஸ் வரும். மாடுகளுக்கு வந்து கரெக்டாக போய் ஹை ப்ரோட்டீன் வந்து அதிகமாக போய் சேராது. அப்போ பால் உற்பத்தி வந்து கண்டிப்பாக வந்து கம்மியாகும். ஸோ இந்த மிஷின் பொறுத்த அளவுக்கு ஹை ப்ரோட்டீன்ஸ் பல வகையான தானியங்கள் போடுறதுனால நம்ம மாட்டுக்கு பழைய மெத்தடை விட இந்த மெத்தடில் இருந்து நம்ம கொடுக்கும்போது ஊட்டச்சத்து வந்து அதிகமாக கிடைக்குது. பாலோட உற்பத்தி வந்து பார்த்தீங்கன்னா 30% வந்து அதிகமாகுது. அது மட்டும் இல்லாம பாலோட SNF ஃபேட்டோட அளவு வந்து அதிகமாகுது. லான்ச்சிங் ஆஃபரை விலையில இருந்து 10,000 ரூபாய் தள்ளுபடி வந்து கொடுத்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம முதல்ல புக் பண்ற 20 கஸ்டமர்ஸ்க்கு வந்து ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட்டும் பண்ணி தரோம். அது மட்டும் இல்லாம சஸ்பென்ஸ் கால் ஆஃபரும் இருக்கு. விலையை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உடனே மேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க.